நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக இந்தியா கூட்டணி கட்சிகளுடன் காங்கிரஸ் தீவிர இட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ள நிலையில், மகாராஷ்டிராவின் 48 தொகுதிகளில் 8 இடங்கள் இழுபறி நீடிப்பது குறித்து விவாதிக்க rahul gandhi நேற்று உத்தவ் தாக்கரேவுக்கு போனில் அழைப்பு விடுத்தார். பாரத் ஜோடோ நீதி யாத்திரையில் கலந்து கொண்ட rahul gandhi சிவசேனா தலைவருடன் ஒரு மணி நேரம் பேசியதாக கூறப்படுகிறது. மும்பையின் 6 லோக்சபா தொகுதிகளில் மும்பை மத்திய தெற்கு, மத்திய வடக்கு மற்றும் மும்பை வடமேற்கு ஆகிய 3இல் காங்கிரஸ் போட்டியிட விரும்புவதாக ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மும்பை தெற்கு, மும்பை வடமேற்கு, மும்பை வடகிழக்கு மற்றும் மும்பை தெற்கு மத்திய மும்பை ஆகிய 4 தொகுதிகள் உட்பட மாநிலத்தில் உள்ள 18 மக்களவை தொகுதிகளில் உத்தவ் தாக்கரே போட்டியிட விரும்புவதாக கூறப்படுகிறது. உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா, சரத்பவாரின் NCP மற்றும் காங்கிரஸ் ஆகியவற்றின் மகா விகாஸ் அகாடி கூட்டணிக்கு கடந்த 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு கட்சிகள் கருத்தியல் ரீதியாக பொருந்தாத கூட்டணியை உருவாக்கியதால் தொகுதி பேச்சுவார்த்தை முற்றிலும் குறிப்பிடப்படாத தொகுதிகளாக உள்ளன. ஏறக்குறைய 40 இடங்களில் 8 தொகுதிகளில் இழுபறி நீடிக்கிறது. 2019 மக்களவைத் தேர்தலில் பிரிக்கப்படாத சிவசேனா 48 இடங்களில் 22 இடங்களில் போட்டியிட்டு மும்பையில் 3 உட்பட 18 இடங்களில் வெற்றி பெற்றது. மகாராஷ்டிர மாநில தேர்தலை தொடர்ந்து அதிகாரப் பகிர்வு விதிமுறைகளில் உடன்பட தவறியதால் உத்தவ் தாக்கரேவின் கட்சி பாஜக உடனான 25 ஆண்டுகால கூட்டணியை சில மாதங்களுக்கு பிறகு முடிவுக்கு கொண்டு வந்தது. சிவசேனா பிரிந்து ஏக்நாத் ஷிண்டே அணி பாஜகவுடன் இணைந்து புதிய ஆட்சியை அமைத்ததை அடுத்து மகா விகாஸ் அகாடி அரசு கவிழ்ந்தது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் சரத்பவாரின் NCP இதேபோன்ற பிளவை சந்தித்தது. சரத்பவாரின் மருமகன் அஜித் பவார் ஏக்நாத் ஷிண்டே பாஜக கூட்டணி அரசுடன் இணைந்தார். மகாராஷ்டிராவில் அதன் 2 முக்கிய தலைவர்களான முன்னாள் முதல்வர் அசோக் சவான் மற்றும் மிலிந்த் தியோரா ஆகியோர் பாஜகவுக்கு மாறியதை அடுத்து இதேபோன்ற வெளியேற்றம் குறித்து காங்கிரஸ் அஞ்சுகிறது. இந்த விலகல் மகாராஷ்டிரா எதிர்க்கட்சி கூட்டணிக்கான சீட் பேச்சுவார்த்தையை சிக்கலாக்கியுள்ளது. காங்கிரசிலிருந்து விலகிய உத்தவ் தாக்கரேவின் கட்சி மும்பை தொகுதிகளில் அதிக பங்கை பெற விரும்புவதாக ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் uddav thackeray, சரத் பவார், rahul gandhi மற்றும் மல்லிகார்ஜுன் கார்கே ஆகியோர் ஒவ்வொரு கட்சிக்கும் இது வாழ்வா சாவா போராட்டம் என்பதை உணர்ந்து அதை செயல்படுத்துவதில் உறுதியாக இருப்பதாக ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி மற்றும் அகிலேஷ் யாதவின் சமாஜ்வாதி கட்சி ஆகியவற்றுடன் காங்கிரஸ் கட்சி சமீபத்தில் இடங்களை பகிர்ந்து கொள்ள ஒப்பந்தம் செய்தது. மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜியுடனான ஒப்பந்தத்தை முடிப்பதற்கான முயற்சிகளை இரட்டிப்பாக்கியுள்ளது. அவர் தனது மாநிலத்தின் 42 இடங்களில் 5க்கும் மேற்பட்ட தொகுதிகளை மட்டுமே தர முடியும் என்ற நிலையில் உள்ளார்.